என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு வியூஸ் போகலையா? அப்போ நல்லா தமிழில் தான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, நல்ல வீடியோ தான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னாக்கா இனிமே உங்களுக்கு வியூஸ் வர்றது கண்டிப்பாக. ஆனால் அதுக்கோசம் 10 வியூஸ் வர இடத்துல 1 மில்லியன் வியூஸ் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். 10 வியூஸ் வர இடத்துல உங்களுக்கு ஒரு 1000 2000லேருந்து வரும். 2000லேருந்து வந்து வர இடத்துல ஒரு 5000 10,000 வரும். அப்படியே 10,000 வர வியூஸில் 1 லட்சம் 2 லட்சம் வரைக்கும் போகும். சரிங்களா? அதுக்கோசம் அதிகமாக நான் ஏற்றி கீத்தி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது. ஏன்னா நான் அதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் கண்டிப்பாக வரும். அது நான் உறுதியாக சொல்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னாக்கா இதுக்கு மேலே இது போல் நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் வீடியோ நான் கண்டிப்பாக போட்டுன்னு இருப்பேன். ஸோ இந்த ரீல்ஸை பாருங்கள், என் வீடியோவே பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க போகலாம். அது என்ன ட்ரிக் நான் ஸோ யூடியூப்பில் க்ரோ பண்ணோன்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கூட இருக்கட்டும், நல்லா எடிட்டிங் பண்ணிட்டு அடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் எடுத்து போட்டு டெய்லி ஆனால் ஒரு நாள் ஒரு வீடியோ ஓகே, உங்களால் முடிஞ்சால் ஒரு நாள் ஒரே ஒரு வீடியோ கன்ஃபார்மாக இருந்தே ஆகணும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள் போட்டோம், நம்ம 2 நாள் பொத்து போடலாம், 3 நாள் பொத்து போடலாம், வேலைக்கே ஆகாது. அப்படி உங்களுக்கு நாளைக்கு எதனா ஒரு வேலை இருந்தால், சப்போஸ் வேலை இருந்தால் இன்றைக்கி ஒரு 4-5 வீடியோ ரெடி பண்ணிட்டு ஷெடியூலில் போட்டு வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் உங்கள் வேலையை பார்க்கலாம், இங்கே தானாக ரிலீஸ் ஆகிட்டு போகுது யூடியூப்பில். சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். YouTube algorithm அதுதான் கவனிக்குது, இவன் ஒழுங்காக வேலை செய்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு நல்லா கவனிக்கிறாங்க. ஸோ டெய்லி டெய்லி வீடியோ போட்டே ஆகணும். உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தால், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும். ஸோ நாளைக்கு உங்களுக்கு வேலை தெரிஞ்சு போச்சுன்னா இன்றைக்கே மொத்தமே கிளியர் பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, டெய்லி வீடியோ போடுங்க, இல்லைன்னு சொல்ல. அதுக்கோசம் ஒரு நாள் நல்லா வியூஸ் போயிடுச்சே, உடனே 4-5 வீடியோ கண்டினியூ போடலாம், அப்புறம் 2 நாள் விட்டுடலாம், அது தப்பு கூட பண்ணக்கூடாது. சில பேர் என்ன பண்ணாங்க, அது வியூஸ் நல்லா தான் வருது, இன்னும் ஒரு 4-5 வீடியோ எக்ஸ்ட்ராவே போடலாம், அந்த தப்பு எப்பவும் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு 4 வீடியோனா 4 வீடியோ, ஒரு நாளைக்கு 3 ஷார்ட்னா 3 ஷார்ட்ஸ், இல்லை 1 போடுதுன்னா 1 தான். கண்டினியூ அது பண்ணே ஆகணும். நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் 10 வீடியோ போட்டு நாளைக்கு 2 வீடியோ போட்டு அந்த அடுத்த நாள் இல்லாத போயிடுச்சு அப்படி நீங்கள் நினைப்பேன், 10 வீடியோ தான் போட்டால் 4-5 நாள் கவர் ஆகிடும், அப்படி ஆகாது. சரிங்களா? அந்த தப்பு கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேணாம். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, வியூஸ் வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோம். எல்லாரும் க்ரோ ஆகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை எல்லாருக்கும். நானும் தான் புதுசில் எதுவும் தப்பு பண்ணிட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நானும் கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பட்டு கற்றுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான். அதுக்கோசம் நான் பெரிய யூடியூபர் ஆகிற மாதிரி இல்லை. ஓகே, இப்போ என்ன லெவலில் இருக்கணும், அந்த வியூஸ் அந்த சப்ஸ்கிரைப் கெயின் ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் என் பேஜ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? ஸோ நான் சொல்கிறது ஒரு ஒரு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது பார்க்கலாம் அந்த அப்ளிகேஷன் பேர் என்ன. ஸோ பார்க்கலாம். ஸோ ஹாய் ஹலோ காய்ஸ், என் பேர் ராஜசேகர், வணக்கம். ஸோ உங்களுக்கு தெரியும் நான் யாருனாக்கா, யாருன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்று பெரிய ஸ்டார், ஒரு பெரிய யூடியூபர் நான் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சிருக்கும், நான் இப்போ ரீசெண்டாக வீடியோஸ் போடுறது எல்லாமே ஒரு 1000 2000 இல்லை, எப்போ லட்சக்கணக்கில் கூட வியூஸ் போகுது. காரணம் இருக்குது, ஒரு அப்ளிகேஷன் அதை நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அது உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சைடு ஸ்க்ரீனில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரிங்களா? கண்டிப்பாக பாருங்கள். அதே போல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வியூஸ் வரத்தான்.
ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோர் போகிறோம், சரிங்களா? ப்ளே ஸ்டோர் போயிட்டு அங்கே ஒய் டூல் டைப் பண்ணிங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வரும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும், சரிங்களா? நீங்கள் அடுத்தவங்க வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் எடுக்கிறது இருந்தால் நம்ம வீடியோவில் போயிட்டு அவங்களது லிங்க் ஓப்பன் பண்ணிட்டு காப்பி பண்ணிட்டு இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடணும். அப்புறம் உங்கள் கண்ணு எதிர்க்கா வைரல் ஆகிறது ஓப்பன் ஆகிடும். காரணம் என்னென்னா அவங்களது டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் வந்துடும், சரிங்களா? அப்படியே எடுத்து அப்படியே காப்பி பண்ணிட்டு கூட போடலாம், நோ இஷ்யூ. யூடியூப் இதில் எதுவுமே பண்ண மாட்டாங்க, காப்பிரைட் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா இது அவைலபிள் இருக்குது ப்ளே ஸ்டோரில். நான் அது யூஸ் பண்ணியிருக்கேன், போயின்னு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள், யூஸ் பண்ணுங்கள். 1 இல்லை 2 இல்லை, ஒரு 4-5 நாள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நைட்டோட நைட் உங்களுக்கு வியூஸ் வர்றதுக்கு கண்டிப்பாக வரும். காரணம் அங்கே எவ்வளோ வியூஸ் போயிடுச்சு அந்த அளவுக்கு இல்லைனா கூட அதோட பாதிக்கு மேலே கண்டிப்பாக வரும். ஏன்னாக்கா வைரல் வீடியோவாக பார்த்துட்டு அது டிஸ்கிரிப்ஷன் டைட்டிலாக தூக்கிட்டு இங்கே போட்டு அங்கே கீவேர்ட்ஸ் எது எது இருக்குதோ இதில் அப்ளை பண்ணிவிடுங்க. உங்கள் வீடியோ கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வைரல் கண்டிப்பாக ஆகும். ஸோ இதை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ரிசல்ட் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் ரைட்டாக ராங்காக நல்லா இன்ஃபர்மேஷனாக நீங்கள் தான் சொல்லணும், சரிங்களா? நான் சொன்னால் பெருசாக இல்லை, நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணால் அதில் வியூஸ் வருதா இல்லையா. ஏன் நான் பண்ணியிருக்கேன், நான் அது யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ பண்ணிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ நான் ஒரு ரெடி பண்ணுவேன். எது எது நான் அப்ளை பண்ணது எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுவேன், சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.